நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. தலையில் ஒரு சின்ன மூட்டையை ரெண்டு கையாலையும் பிடிச்சிக்கிட்டு கட்டப்பையை ரெண்டு தூக்கிக்கிட்டு நடக்க முடியாமல் நடந்து வராரு குப்புசாமி. அப்போது ஒரு ஆட்டோ டிரைவர் அங்கே வராரு. என்ன பெரியவர், எங்கே போகணும்? ஆட்டோ எதுவும் வேணுமா? ஒரு ஆட்டோ டிரைவர் வந்து கேட்கும்போது சபா என்று பெருமூச்சு விட்டபடி நெற்றியில் வழிந்த வியர்வை துடைத்து கொண்டே திரும்பி பார்த்தவர், இல்லப்பா வேண்டாம் என்று சொல்லிவிட்டு தன் நடையை தொடர்ந்தார். என்னையா இந்த வேகாத வெயிலில் இப்படி ரெண்டு கையிலையும் பைய தூக்கிக்கிட்டு நடந்து போறீங்க, வாங்கையா ஆட்டோவில் போகலாம். ஆட்டோ டிரைவர் மறுபடியும் கூப்பிட ஆட்டோ வேண்டும் என்று காலும் கையும் கெஞ்ச வேண்டாம் என்று சொன்ன சட்டை பையையும் மீறி வறண்டு போன தனது உதட்டை கொஞ்சம் ஈரப்படுத்தி கொண்டு, அது இல்லை வேணாம், சரிப்பா பத்மா தியேட்டர் பக்கம் போகணும்பா, எவ்வளோ கேப்ப? ஒரு வாராக அவர் கேட்டு முடித்தார். அட பத்மா தியேட்டர் பக்கமா? என் வீடு அங்கே தான் இருக்குது, நானும் சாப்பிட போக போகிறேன், வேணும்னா வாங்க, உங்களை அங்கே இறக்கி விட்டுறேன் ஆட்டோ டிரைவர் சொல்ல ஆச்சரியமானவராய், அது எப்படி நீ சும்மா கூட்டிகிட்டு போவ என்க? சும்மா இல்லை பெரியவரே, உங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு தோணுதோ அதை கொடுங்க போதும் என்று சொல்லியபடியே அவரது தலைச்சுமையை இறக்கி ஆட்டோவில் வைத்துவிட்டு கையில் இருந்த பைகளையும் வாங்கி உள்ளே வைத்தார் அந்த நல்ல மனிதர். பெரியவர் ஏறிக்கொள்ள ஆட்டோவை உரிமையபடி கிளம்பியது. என்ன பெரியவரே, மக வீட்டுக்கு போறீங்களா? ஆமா தம்பி, இங்கே பத்மா தேட்டர் பக்கம் முத்தையா பிள்ளை தெருவில் தான் அவளை கட்டி கொடுத்துருக்கு. கல்யாணமாகி 7 வருஷமாகுது, இப்போ மாசமாக இருக்கா. இதை சொல்லும்போது அவர் கண்கள் சந்தோஷத்தில் கலங்கியதை ஆட்டோ டிரைவர் கவனித்தார். தோளில் கிடந்த துண்டை எடுத்து முகத்தை துடைத்து கொண்டார். ஒத்த பிள்ளையா பெத்து வளர்த்தோம்பா, அவளுக்கு 10 வயசு இருக்கும்போதே என் பொஞ்சாதி போய் சேர்ந்துட்டா. தாயில்லா பிள்ளை, கூலி வேலைக்கு போனாலும் நான் தாய்க்கு தாயாக இருந்து அவளை நல்லபடியாக தான் வளர்த்தேன். அவளும் சொக்க தங்கமாக தான் இருப்பாள். தொட்டு கண்ணில் ஒத்திக்கணும் போல் அழகு. அவள் அழகுக்கும் குணத்துக்கும் எங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் மூலமாக ஒரு சம்பந்தம் வந்துச்சு. மாப்பிள்ளை இவளை எங்கேயோ கோயிலில் வச்சு பார்த்துருக்காரு, மனசுக்கு பிடிச்சி போச்சாமா, அதனால் வந்து கேட்டாங்க. நாங்கள் இங்கே இருந்த நிலைமைக்கு ஒரு ஏணி இல்லை, 100 ஏணி வச்சா கூட அவங்க கூட எட்ட முடியாது. வேணாம்னு நினச்சேன். ஆனால் மாப்பிள்ளைக்கு இவளை ரொம்ப பிடிச்சி போனதால் கட்டுனா இவளை தான் கட்டுவேன்னு வீட்டில் சொல்லிட்டாரு போல். அவங்களா வந்து ரொம்ப விரும்பி கேட்டாங்க. சரி நல்ல இடம் தானாக தேடி வருதுன்னு நினச்சி ஒத்துக்கிட்டேன். கல்யாணமும் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. இப்போ சித்திரை பிறக்க போகுதில்ல, அதனால் எங்கள் பக்கத்தில் சித்திரை பிறப்புக்கு புதுசாக கல்யாணம் ஆன பிள்ளைங்களுக்கு அவள் வெல்லம் கருப்பட்டி தேங்காய் அரிசி பருப்பு எல்லாம் சீர் கொடுக்கணும், அதான் கொண்டு போகிறேன் என்று சொல்லிக்கொண்டே ஒரு பையை திறந்து அதிலிருந்து ஒரு தண்ணீர் பாட்டிலை திறந்து தண்ணீரை மடக்கு மடக்குவென்று குடித்து தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டார். இதோ இந்த மூட்டையில் காய்கறி பழங்களும் இருக்குது, இதெல்லாம் எங்கள் வீட்லேயே விளைஞ்சுது. என் மவ எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருந்த இடத்துல அழகாக ஒரு தோட்டம் போட்டு வச்சுருந்தா ஐயா. முருங்கை, வாழை, கருவேப்பிலை, புடலங்காய், பூசணிக்காய், கத்திரிக்காய், தக்காளி, அவரைன்னு எல்லாம் பக்குவமாக அவள் புள்ள போல் பார்த்து பார்த்து வளர்த்தா. அதான் இன்னைக்கு அவளை பார்க்க போகிறன்னதும் அத்தனையும் காயாக காய்ச்சி குலுங்க அதையெல்லாம் மூட்டை கட்டி எடுத்துக்கிட்டேன். இதோ இந்த பையில் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் புது துணிமணி இருக்குது. அவர் தனது கதையை சொல்லி முடிக்கவும் பத்மா தியேட்டரும் வந்துவிடது. இதோ இதில் 4வது வீடுப்பா என்றார். ஆட்டோவும் சரியாக அங்கே போய் நிற்க இறங்கி எவ்வளோப்பா தம்பி என்றபடி நடுங்கும் கரங்களால் தனது வேட்டியில் கையில் இருந்த முடிச்சை அவிழ்த்து அதிலிருந்த கவரை மெதுவாக திறந்து 50 ரூபாய் எடுத்து ஆட்டோ டிரைவரிடம் நீட்டினார். டிரைவரோ, ஐயா நான் உங்களுக்காக இங்கே வரல, நான் வரும்போதே உங்களை கூட்டிக்கிட்டு வந்தேன். என்னமோ தெரியல, என்னால் மற்ற சவாரிகளை மாதிரி உங்களை நினைக்க முடியல. நானும் 2 தங்கச்சிகளுக்கு அண்ணன் தான். காசு பணம் இல்லாத வீட்டில் ஒரு பொம்பளை பிள்ளைக்கு சீர் செய்கிறதுங்கிறது எவ்வளோ கஷ்டமான விஷயம்னு எனக்கு தெரியும். உங்கள் பொண்ணை என் 3வது தங்கச்சியாக நினச்சிக்கிறேன், காசை உள்ள வைங்க என்றபடி ஆதரவாய் அவரது கையை பற்றினார். இப்படியும் சில மனுஷங்க இருப்பாங்களா என்று அசத்து போய் நின்றார் அந்த முதியவர். அடரே சம்மந்தி ஐயாவா, வாங்க வாங்க என்று குரல் உழுக்க திரும்பி பார்த்தார். சம்மந்தி வீட்டில் வேலை பார்க்கும் மல்லிகா. தோட்டத்தை பெருக்கிக் கொண்டிருந்தவள் கைகளை சேலையில் துடைத்தவாறே ஓடி வந்து வரவேற்றாள். ஆமாம்மா, நல்லா இருக்கியா தாயி? பெரியவர் அவளை நலம் விசாரிக்க, நல்லா இருக்கீங்க, நீங்கள் சுகமாக இருக்கியலா? வாங்க உள்ள வாங்க. சின்னம்மாவும் ஐயாவும் வெளியே போயிருக்காங்க, பெரியப்பா தோட்டத்துக்கு போயிருக்காரு, பெரியம்மா உள்ளதான் இருக்காங்க. அவள் அவசர அவசரமாக அவளது கைகளில் இருந்த பைகளை வாங்கினாள். சத்தம் கேட்டு வெளியே வந்தாள் சம்மந்தி அம்மா. 2 கைகளிலும் 4 வளையல்களும், கழுத்தில் இரட்டை வட சங்கிலியும், 2 மூக்கிலும் கல் வைத்த மூக்குத்தியும் போட்டு நடிகை காந்திமதியை நினைவுபடுத்தும் தோற்றத்தில் வந்த அவரை பார்த்ததும், வணக்கம் சம்மந்தி அம்மா, நல்லா இருக்கீங்களா? கையெடுத்து கும்பிட்டு கேட்டார் பெரியவர். ஓ நீங்களா? இந்த மல்லிகா சத்தத்தை கேட்டதும் என்னடா இது, இந்த மொட்டை மத்தியான நேரத்தில் எந்த விருந்தாளி வந்திருக்கான்னு நினச்சிட்டு வந்தேன். அவர் சொல்லும் தோரணையே ஏன் இந்த நேரத்துக்கு வந்திருக்க என்று கேட்பது போல இருக்க, பெரியவர் கொஞ்சம் சுதாரித்தவாறு, இல்லைம்மா, புள்ள நல்ல விஷயம் சொல்லி ஃபோன் போட்டா. போன வாரம் பூரா கொஞ்சம் உடம்புக்கு முடியல, அதான் உடனே இங்கே வர முடியல. ஆனால் என் மனசு பூரா இங்கிட்ட தான் கிடந்தது, அடிச்சுக்கிட்டு இருந்தது. ஆஸ்பத்திரிக்கு போய் 2 ஊசி போட்ட பிறகு தான் தலையை தூக்க முடிஞ்சுது. இன்றைக்கி கொஞ்சம் எழுந்திரிச்சிட்டேன். அதான் பிள்ளைய பார்த்துட்டு அப்படியே சித்திரைக்கு அவல் பெட்டி கொடுத்துட்டு போவோம்னு வந்தேன். ராசாத்தியும் மாப்பிள்ளையும் நல்லா இருக்காங்களாம்மா? சம்மந்தி ஐயா நல்லா இருக்காங்களா? மூச்சு விடாமல் பேசினார் முடித்தார். ஆ ஆ எல்லாம் நல்லா இருக்கும். உங்கள் மவளுக்கு என்ன குறைச்ச? பேருக்கு ஏற்ற மாதிரி ராசாத்தியாத்தான் அவளை என் பிள்ளையா தாங்குறேன். ஆமாம், இது என்ன மூட்டை? இதான் சித்திரச்சீரா? குரலில் ஒரு நக்கலும் நையாண்டியிலும் தெரிக்க அந்த அம்மாவும் கேட்கவும் இவரோ, ஆமாம்மா, இதில் அவள் வெல்லம் அரிசி பருப்பு தேங்காய் எல்லாம் இருக்குது. இந்த மூட்டையில் எங்கள் வீட்டில் விளைஞ்ச காய்கறி எல்லாம் இருக்குது. எந்த உரமும் போடாததுமா, நல்ல சத்தானது. இதில் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் புது துணிமணி இருக்குது. அப்புறம் இந்த பையில் ராசாத்திக்கு பிடிக்குமென்னு பணியாரம் நானே செஞ்சு எடுத்துகிட்டு வந்தேன். மாப்பிள்ளைக்கு சீடன்னா பிடிக்கும் ராசாத்தி சொல்லிச்சு. அதான் அதை மட்டும் எங்கள் அக்கா கிட்ட சொல்லி வீட்லேயே போட சொல்லி வாங்கியாந்தேன். அப்புறம் இதில் உங்களுக்கும் சம்மந்திக்கும் பிடிச்ச கருப்பட்டி மிட்டாயும் சந்தோஷமாக ஒவ்வொன்றையும் பற்றியும் சொல்லிவிட்டு சம்மந்தி முகம் நோக்கினார்.
அப்படியா, சரி சரி இருக்கட்டும். அவங்க ரெண்டு பேரும் வெளியே போயிருக்காங்க. உங்கள் பொண்ணு வந்து அவளே எடுத்து பார்க்கட்டும், அவளுக்கு சீரை என்று சொல்லிவிட்டு மல்லிகாவின் பக்கம் திரும்பினார். அடியே மல்லிகா, பார்த்தியாடி, இந்த கோடீஸ்வரி வீட்டுக்கு வந்த சீரை பணக்கார வீட்டு வாரிசு தான் மக வயிற்றுல வளருதுன்னு சந்தோஷத்தில் வரப்போகுதுன்ற வாரிசுக்கு பணியாரம் கொண்டு வந்திருக்காரு. அவரை சொல்லியும் குத்தமில்லை, அவர் நிலமை அப்படி. எல்லாம் எனக்குன்னு வந்து பிறந்தானே அவனை சொல்லணும். நம்ம தகுதிக்கு பொண்ணு பார்க்கணும்டான்னு சொன்னால் இவளுக்கு குணமும் அழகும் இருக்குது, என் மனசுக்கு பிடிச்சிருக்குன்னு இதை விட வேற என்ன தகுதி வேணும்னுட்டான். இதுவே என் தம்பி பொண்ணை கட்டியிருந்தா இந்த நேரத்தில் இந்த ஊரில் இது வரைக்கும் யாராவது செய்யாத சீர்வரிசை எல்லாம் வச்சிருப்பான். எல்லாம் என் நேரம் என்று புலம்ப பெரியவருக்கோ முள் மீது நினைப்பதைப் போல கைகள் நடுங்க உதடு துடிக்க பதில் பேச முடியாமல் நின்று கொண்டிருந்தார். சரி சரி, நீங்கள் உள்ளே வாங்க, ஏன் இங்கேயே நிற்கிறீங்க? உள்ளே வந்து நல்லா வயிறார சாப்பிட்டு போங்க. சம்மந்தி அம்மாவின் பேச்சில் இருந்த நக்கல் அவர் மனதை ரணமாக்க, இல்லைம்மா, ஊரில் ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் கிளம்புறேன். ராசாத்தி தங்கமான பொண்ணுமா, காசு பணத்தில் குறைவு இருந்தாலும் குணத்துலேயும் பாசத்துலேயும் அவகிட்ட எந்த குறையும் கிடையாது. தயவு செஞ்சு என் பிள்ளைய நல்லா பார்த்துக்கோமா. நான் இன்னொரு நாள் வந்து அவளை ஒரு முறை கையெடுத்து இன்னொரு முறை வந்து பார்த்துக்கிறேன் என்று மீண்டும் ஒரு முறை கையெடுத்து கும்பிட்டு விட்டு வீடு திரும்பினார். அவரை பார்க்க பாவமாக பார்த்தபடி நின்றிருந்த மல்லிகாவிடம், இங்கு நடந்ததை எதையும் என் மகளிட்ட சொல்லிடாதம்மா, அவளால் தாங்க முடியாது என்று கண்களாலேயே கெஞ்சியவரை கண்டு அவளும் கண்ணீரோடு தலையசைத்தாள். தன்னால் செய்ய முடிந்த சீரை தான் மனம் நிறைந்து செய்த பின்னும் அந்த இடத்தில் தன் பேர் கெட்டு போகும்போது மனம் முழுவதும் வலிக்குமே ஒரு வலி சம்பட்டியால் அடித்தது போல் அந்த வலியை தாங்கிக் கொள்ள முடியாமல் அந்த முதியவர் தட்டு தடுமாறி கீழே இறங்கி நடந்து அவருடைய வீட்டுக்கு சென்றார். தன் மகளுக்காக இப்படியும் ஒரு அப்பாக்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். இது ஒரு அருமையான பதிவு தான். ஒவ்வொரு அப்பாக்களுக்கும் இந்த வீடியோ ஒரு சமர்ப்பணம். மகள்களும் இந்த வீடியோவை பார்க்கணும். ஒவ்வொருவருமே இந்த வீடியோவை பார்த்து இந்த மாமியார் கொடுமை என்ன அப்படின்னா இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். அந்த மாதிரியான மாமியார்களுக்கெல்லாம் இது ஒரு பாடமாக இருக்கட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.